அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு ஒரு முடிவு உங்களது வாழ்க்கையை மாற்றும் என்று சொல்லக்கூடிய வகையில் ஒரே முடிவு உறுதியாகவே கடகராசிக்காரர்களுடைய வாழ்க்கையை மாற்றும் முடிவாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையிலிருந்து அடுத்த 2 வாரங்கள் 500%, 100% அல்ல 500% ஒரு முடிவு உங்களது வாழ்க்கையை அற்புதமாக மாற்றிக் கொடுக்கும் இனிமையான நேரமாக இந்த தருணம் அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய நல்ல வேளை இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பு அதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில்தான் அமைந்திருக்கிறது. இது மட்டுமல்லாது தற்போது புதிதாக நிலம் வாங்குதல், புதிய பணிகள் எதையாவது தொடங்குதல் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குதல் என எந்த காரியத்தை நீங்கள் செய்ய முயற்சி செய்தாலும் நினைத்தாலும் மற்றவர்களின் ஆலோசனையையும் அறிவையும் பக்குவத்தையும் மற்றவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஆனால் மற்றவர்கள் சொல்லக்கூடிய செயலை, சொல்லக்கூடிய நிகழ்வை அப்படியே செய்ய வேண்டாம். அப்படி செய்யாமல் ஒரு முடிவு உங்களுடைய முடிவாக தீர்க்கமானதாக இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையை மிக பெரிய அளவில் மாற்றிக் கொடுப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் 100% அல்ல 500% இது நிச்சயமாக நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பானதாக மாற்றிக் கொடுக்க போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் நிச்சயமாக சந்திக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை கிரகநிலைகள் தெள்ள தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியான சந்திரன் பல இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் கூட மிக சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில்தான் வலம் வருகிறார். ராசியின் நாதராக இருக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. சரியாக தவறவிடாமல் கடகராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே சமயம் ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு உச்ச அதிபதியாகவும் இருப்பவர்தான் குரு பகவான். அவர் இந்த வேளையில் மிகவும் அதீதமான பலத்துடன் உச்சபலம் பெற்று ஜென்மத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். ராசியின் உச்ச அதிபதி உச்சபலம் பெற்றிருப்பது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு. ஆனால் அதிசாரமாக பெற்றிருக்கிறார். அதே வேளையில் இந்த தருணத்தில் 11ஆம் தேதி முதல் வக்ரகதியில் திரும்ப போகிறாருங்க. எனவே அவர் வக்ரம் பெறும் இந்த தருணம் என்பது அதிரடியான மாற்றத்திற்கு நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்க போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து சிறப்பான முன்னேற்றத்தை நிச்சயமாக இந்த வேளையில் சந்திக்க முடியும்.
என்றால் குரு பகவான் ராசிக்கு மிகவும் சகாயமானவராகவும் ராசியின் ராஜ யோகாதிபதியுமாக இருக்கிறார். அவர் மிக வலுவாக உச்சபலம் பெற்று வலம் வருவது அற்புதமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதே சமயம் அவர் சில நேரங்களில் ஜென்ம குருவாக இருப்பதால் சின்ன சின்ன தடைகள் வரலாம். அங்கு வக்ரம் பெற்ற அமைப்பில் இருப்பதாலும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். இருந்தாலும் அடுத்த 2 வாரங்கள் முழுவதுமே அவர் ஜென்மராசியில் உச்சம் பெற்ற அமைப்பில்தான் வலம் வரப்போகிறார். எனவே நினைத்ததை விட மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் விரைவாக உருவாக்கிக் கொள்வதோடு மட்டுமல்லாது முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பானதாக திட்டமிட்டு வடிவமைத்துக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக உறுதியாக கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகிறது. 100 அல்ல 500% நடந்தே தீரும். அந்த தீர்க்கமான முடிவு உங்களுடைய முடிவாக இருந்தால் என்றால் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார் குரு பகவான். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மன தெளிவுடன் பல மிக முக்கியமான முடிவுகளை மேற்கொள்வதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்தவிதமான பணியையும் மேற்கொள்ளாமல் ஒரு முறைக்கு இருமுறை அலசி ஆராய்ந்து மேற்கொள்வதால் அனைத்து வகையான பணிகளிலும் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிரடியாக கிடைக்க போகிறது. சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் கடகராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் உறுப்பினர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். இந்த தருணத்தில் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிப்பதோடு சாதகமற்ற சூழல் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளை கூட சாதகமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கிறது. குடும்பத்தில் பல்வேறு வகையான கருத்து வேறுபாடுகள் இந்த தருணத்தில் விலகி ஒற்றுமை பிறப்பதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் கைகூடும். இது மட்டுமல்லாது பண வரவு கிடைத்தது போன்று இருந்தது, ஆனால் பணம் எங்கே போயிற்று, என்ன ஆயிற்று என்று தெரியவே இல்லை என்று மனக்குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உறுதியாகவே தெளிவு பிறக்கும் அற்புதமான வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்கிறார். எனவே சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக சனி பகவான் வக்ரம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். ஆனால் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வலம் வருகிறாருங்க. சனி 9இல் இருப்பது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளுக்கு அடித்தளமிடக்கூடிய சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுப்பதால் கடகராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய பல சிக்கல்களும் சிரமங்களும் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். நினைத்ததை நினைத்தபடியே செய்து முடிக்கக்கூடிய நல்ல பல வலுவான ஆற்றல் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கிறது. தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோக ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் மற்றவர்களின் ஆலோசனையை சற்று கேட்டுக்கொள்ளுங்கள். ஆனால் அதன்படிதான் செயல்பட வேண்டும் என்பதை நிச்சயமாக தவிர்ப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது.
மேலும் இந்த வேளையில் நீங்கள் நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய வகையில் மிக வலுவான நல்ல மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ராகு தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் வலுவாக அமரப்போகிறாருங்க. எனவே ராகுவினுடைய அமைப்பு தனது சொந்த நட்சத்திரத்தில் பலம் பொருந்திய அமைப்பாக பார்க்கப்படுவது அஷ்டம பாதிப்புகளையும் தடைகளையும் கட்டுப்படுத்தும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் இடைத்தரகர்களை நம்பி பல ஏமாற்ற விஷயங்களை நீங்கள் முன்னேற்றமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. எதை செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது மிக சிறப்பான வாய்ப்பை இந்த தருணத்தில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மோட்சக்காரகரான கேது தனஸ்தானம் வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டில் இருப்பதால் ரெட்டிப்பு நன்மை உறுதியாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. பல கலை தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் நிச்சயமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை வாக்குஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கேது உறுதிப்படுத்துகிறார். எனவே மிக சிறப்பான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுகஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த அடுத்த 2 வாரம் முழுவதுமே சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. எனவேதான் இந்த வேளையில் அவர் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் கலைத்துறையில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் தொட்ட காரியம் அனைத்தையும் வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் கிடைக்கிறது. பல்வேறு வகையில கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவருவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கிறது. எதை செய்தாலும் அதை முன்னெச்சரிக்கையுடனும் விழிப்புணர்வுடனும் செய்யக்கூடிய நல்ல ஆற்றல் விரைவாக சுக்கிரனின் அமைப்பால் கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் நுணுக்கமான நகர்வை மேற்கொள்வதோடு மிக சிறப்பான முன்னேற்றத்தை அடுத்தடுத்து உறுதியாக சந்திக்க முடியும். குறிப்பாக சுகஸ்தானத்தில் சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் வருகின்ற தேர்தலை மையமாக கொண்டு இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. சரியாக இந்த தருணத்தை நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம் தொழில் ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் வலுவாக கிடைக்கப் போகிறது. சூரியன் மிக வலுவாக 4லிருந்து 5ஆம் இடத்திற்குள் 17ஆம் தேதி முதல் நுழைகிறார். உஷ்ண கிரகமான சூரியனின் மாறுதல் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகளை பெற்றுத்தருவதோடு மட்டுமல்லாது உறவுகளுக்கிடையே இருக்கக்கூடிய மனஸ்தாபம் விலகி உறவு வலுப்படும். வித்யாகாரகரான புதன் 4 மற்றும் 5 ஆகிய இடங்களில் வலம் வருவதால் நன்மை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார். சரியாக கடகராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வித்யாகாரகரான புதனின் அமைப்பு மிக நுணுக்கமாக சிந்தித்து செயலாற்றக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் முற்பகுதியில் சூரியன் மற்றும் சுக்கிரனுடன் இணைந்திருக்கக்கூடிய புதன் முற்பகுதியில் செவ்வாயுடனும் இணைய போகிறார். புத்தியும் சக்தியும் ஒன்றிணையும் அற்புதமான வேளையாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக ஐந்தில் வலம் வரக்கூடிய வேளையில் அவருடன் சூரியன் மற்றும் புதன் போன்ற கிரகநிலைகள் இணைவதால் மிக சிறப்பாக பணிகளை செய்து முடித்து வெற்றி வாய்ப்புகளை உறுதியாகவே மேற்கொள்ள முடியும். எனவே பல்வேறு வகையான யோக வாய்ப்புகள் கிடைப்பதோடு நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய நல்ல பல சந்தர்ப்பங்கள் உறுதியாக இந்த தருணத்தில் கிடைக்க இருக்கிறது. தவற விட்டுவிட வேண்டாம்.